வணக்கம். ஜனநாயகன் திரைப்படத்தை தொடர்ந்து தற்பொழுது parasakthi படத்திற்கும் தணிக்கை குழு இன்னும் சான்றிதழ் வழங்காமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறது. ஜனநாயகன் படத்திற்கு ஏற்கனவே அந்த சான்றிதழ் வழங்கப்படாதனால் தற்பொழுது தயாரிப்பு குழு அந்த உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்கக்கூடிய சூழலில் parasakthi படக்குழுவிற்கும் தற்பொழுது வரை வந்து தணிக்கை குழு சான்றிதழ் வழங்காமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது பதினைந்து கட்டுகள் செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் உங்களுக்கு ஜனநாயகன் அந்த படத்திற்கு சான்றிதழ் தர முடியும் என்று தணிக்கை குழு தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நாளை படம் வெளியாகும் என்றும் தற்பொழுது உலகம் முழுவதும் அவர்கள் விளம்பரப்படுத்தி விட்டார்கள். அதே போல படக்குழு சார்பிலும் ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்று அவர்கள் ப்ரொமோஷன் ஈவெண்ட்டுகளிலும் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது வரை parasakthi படத்திற்கும் அந்த தணிக்கை குழு சான்றிதழானது தரப்படாதது குறிப்பிடத்தக்கது. இது பாஜக வந்து பார்த்தோம்னால் தமிழ் திரையுலகின் மீது தாக்குதல் நடத்துவதாக காங்கிரஸ் வந்து அப்பட்டமாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. parasakthi படத்திற்கு இன்று மதியம் அல்லது இன்று மாலைக்குள் சான்றிதழ் கிடைத்துவிடும் என தயாரிப்பு நிறுவனம் வந்து நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தணிக்கை குழு சான்றிதழானது தற்பொழுது வரை வழங்கப்படவில்லை. யூஏ சான்றிதழ் வழங்குவதாக முதலில் அறித்து அறிவித்துவிட்டு தற்பொழுது அவர்கள் மேல்முறையீடு செய்ய இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஜனநாயகன் திரைப்படத்தை பொறுத்தவரை இன்று நீதிபதி ஆயிஷா அவர்கள் ஒரு உத்தரவினை பிறப்பித்திருந்தார். அவர்களுக்கு உடனடியாக யூஏ சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருந்த நிலையில் தயாரிப்பு குழு சார்பில் தற்பொழுது டிவிஷன் பெஞ்சிற்கு மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவேளை டிவிஷன் பெஞ்சில் மேல்முறையீடு தாமதமானால் ஜனநாயகன் படம் வரக்கூடிய பொங்கலுக்கு திட்டமிட்டபடி வெளியாகாது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இரண்டு படங்களுமே பார்த்தோமேனால் பெரிய பட்ஜெட்டில் உருவாகி இருக்கிறது. ஜனநாயகன் படத்தை பொறுத்தவரை ஐநூறு கோடி பொருட்செலவில் உருவாகி இருக்கிறது. parasakthi படம் பார்த்தோமேனால் பழமையான கதைக்களம் என்பதனால் அதில் செட் செலவே வந்து பல பல கோடி இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று sivakarthikeyan, ஜெயம் ரவி, adharva உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களும் இந்த படத்தில் நடித்திருப்பதனால் இவர்களுக்கு சம்பளமும் அதிகமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கலை மையமாக வைத்துதான் இந்த படங்கள் வெளியாவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டு படங்களும் பொங்கலுக்கு வெளியாகும். பத்து நாட்கள் தொடர் விடுமுறை இருப்பதனால் அதற்கான வசூலை அள்ளிவிடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது இரண்டு படங்களுமே திட்டமிட்டபடி வெளியாகாது என்றும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இதை பயன்படுத்தி ஒரு சில சிறிய படங்களை வெளியிடுவதற்கு தற்பொழுது தயாரிப்பு நிறுவனங்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். வாவா வாத்தியார் அதே போன்று திரௌபதி உள்ளிட்ட இரண்டு படங்களை வெளியிடுவதற்கு தயாரிப்பு நிறுவனங்கள் திட்டமிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை ஜனநாயகன் மற்றும் parasakthi படம் திட்டமிட்டபடி வெளிவரவில்லை என்றால் இந்த பொங்கலுக்கு பெரிய நடிகர்களின் படமோ அல்லது பெரிய பட்ஜெட் படங்களோ வராத ஒரு பொங்கலாக இருக்கும். கடந்த பொங்கலின் பொழுதும் மதகராஜா படம் வெளியானது குறிப்பிடத்தக்கது. இந்த முறையும் அதே போன்ற ஒரு சூழல் தான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. டிவிஷன் பெஞ்ச் அளிக்கக்கூடிய உத்தரவை பொறுத்து ஜனநாயகன் படம் வெளியாகுமா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். parasakthi படத்தை பொறுத்தவரை ஹிந்தி எதிர்ப்பை மையமாக வைத்து படம் எடுக்கப்பட்டிருப்பதனால் அந்த படத்திற்கும் தணிக்கை குழு சான்றிதழ் வழங்குவதில் காலதாமதம் செய்வதாகவும் அரசியல் தலையீடு இருப்பதாகவும் parasakthi படக்குழுவினர் தற்பொழுது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இரண்டு திரைப்படங்களும் தற்பொழுது திமுகவுடன் பூசலை வந்து மறைப்பதற்காக இந்த படம் வந்து வெளிவரப்படுகிறது என்று ஜனநாயகன் படத்திற்கும் அதே போன்று பாஜகவை பொறுத்தவரை parasakthi படத்தை அவ்வளவு சாதாரணமாக அவர்கள் தணிக்கை குழு சான்றிதழ் வழங்க விடமாட்டார்கள் என்றும் அவர்கள் தரப்பிலும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இரண்டு திரைப்படங்களும் திட்டமிட்டபடி வெளியாகுமா அல்லது பொங்கலுக்கு பின்பு வெளியாகுமா என்பதனை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.